ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தவெக கட்சியில் விஜய் முதல்வர் ஆவாரா?
விஜய் வந்து இருபத்தி ரெண்டு ஜூன் அவர் இதுக்கு வந்து அவர் ஜெயிக்கக்கூடிய சக்தி இருக்காட்டா இருக்குது, கூட்டு வைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்குது. அப்படி வைக்கும்போது இவர் யாரோட சேர போகிறார், யாரு கூட சேரணும்? அலையன்ஸை சேர்ந்துட்டு அவங்களோட வந்துட்டு இவர் வந்துட்டு அந்த அலையன்ஸை கம்பைண்டாக போனார்னாக்கா வேஸ்ட்டு. இதில் எம்ஜிஆர் எடுத்துக்கணும். அவரை மாதிரி எல்லோரும் வந்துட முடியுமானா ஒருத்தருமே வர முடியாது. அரசியல்லையும் சினிமாவும் ரெண்டு இடத்துல அப்படியே பேரலாவே போனார். ஆரம்பித்த உடனே உட்கார முடியாது இல்லையா? மக்கள் மனசில் போய் நடிகர் விஜய் அப்படின்னு சொல்லி எல்லா மனசுலையும் போய் உட்காரணும்ல. நடிப்புக்கு இலக்கணம், உலகமே சிவாஜி தெரியும், உலகமே சிவாஜி பிடிக்கும், யாருக்கும் ஓட்டு போடலையே. அது வேறு, இது வேறு. அவருக்கு உதயநிதிக்கு பின்புலம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கட்சி ஏற்கனவே இருக்குது. விஜய்க்கு பின்புலம் அவரே தான்.
Format numerology நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது ஐயா டாக்டர் மகா தன்சேகர் ராஜா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தவெக கட்சியில் விஜய் முதல்வர் ஆவாரா?
ஆமாம், இந்த கேள்வி என்ன சொல்கிறது, நிறைய பேர்கிட்ட ஒரு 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 கியூரியாசிட்டின்னு சொல்ல முடியாது, ஒரு எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தியாகி போயிடுச்சு.
ம்.
நாள் ஆக ஆக வருஷம் அப்புறம் அந்த அந்த போன வருஷம் வந்து இப்போ இந்த வருஷம் வந்தோன்னா ஐயோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடுத்த வருஷம் வந்துருச்சு. இப்போ விஜய் ஜெயிப்பாரா, சிஎம் ஆயிடுவாரா, எலெக்ஷனில் ஜெயிச்சிருவாரா, அப்படிலாம் வந்துட்டு ஒரு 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 எல்லாம் அதை சுற்றி சுற்றி வராங்க. மீடியாலும் சோஷியல் மீடியாலும் சரி, அந்த அரசியல்லையும் சரி. இதில் வந்துட்டு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வருஷம் ரொம்ப முக்கியப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு கூட்டிங்கன்னா அந்த இடத்துல ஒன்றுன்னு வந்து நின்றோம். ரைட், அது இருக்கட்டும். விஜய் எடுத்துகிட்டு ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு போகிற ஒரு மூமெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. பொதுவாகவே இப்போ பொது பொது அரசியலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் ஜெயலலிதா, அவங்கள விட்டுருக்க. இதில் எம்ஜிஆர் எடுத்துக்கிறோம். அவங்கள மாதிரி எல்லோரும் வந்துட முடியுமானா ஒருத்தருமே வர முடியாது. ஏன்னா அவர் பேரலாக ட்ராவல் பண்ணார். அவர் அரசியல்லையும் சினிமாவும் ரெண்டு இடத்துல அப்படியே பேரலாகவே போனார். எம்எல்ஏ ஆனார், கட்சியில் இருந்தார், கட்சிக்கு அவர் தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அப்படியே போகும்போது அதுலேருந்து வெளியே வந்தார், ஜெயிச்சார், ஈஸியாக போயிட்டார். அப்படி இருக்கணும். கொஞ்சம் அவர் கொஞ்சம் ரொம்ப வருஷம் இருந்தார். அவர் வருஷங்கள் வந்துட்டு அப்போ சினிமாவில் இருந்துக்கிட்டே பேரலாக அரசியல்லே அப்படியே கொஞ்சம் வருஷம் பயணிக்கணும். இதில் இருக்கணும், அதில் இருக்கணும், டக்குன்னு விலகி டக்குன்னுலாம் வரக்கூடாது. ஒருவேளை இது இப்போ நடக்கிறது பாஸ்ட் உலகன்றதுனால டக்குன்னு சுவிட்ச் ஓவர் ஆகிட்டாங்க, டக்குன்னு கூட நடக்குன்னு கூட நினச்சிருக்கலாம். எனிகோ இருந்தாலும் இந்த நம்பர்னு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா விஜய் வந்து இருபத்தி ரெண்டு ஜூனு அவர் இதுக்கு வந்து அவர் ஜெயிக்கக்கூடிய சக்தி இருக்காட்டா இருக்குது. ஆனால் அந்த அது வந்து இப்போ சினிமாங்கிறது அவர் இண்டிவிஜுவலாக டிசிஷன் எடுக்கிறது.
அரசியலுங்கிறது பொதுவாக வரும்போது மற்றவங்களை கம்பேர் பண்ண வேண்டியது ஒரு சூழ்நிலை வந்துடுது. மக்கள்கிட்ட நேராக டைரக்ட் கனெக்டிவிட்டி இருக்க வேண்டியது இருக்குது.
ம்.
அந்த ஆஸ்பெக்ட்ஸில் பார்க்க போகும்போது இவர் கூட்டணி தான் தேவைப்படுது. கூட்டு வைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்குது.
ம்.
அப்படி வைக்கும்போது இவர் யாரோட சேர போகிறார், யார் கூட சேரணும், யார் கூட சேரக்கூடாது, அப்படி இவர் அலைன்ஸு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ, ஆனால் இவர் முதன்மையாக இருக்கணும்.
ம்.
அலைன்ஸு சேர்ந்துட்டு அவங்களோட வந்துட்டு இவர் வந்துட்டு அந்த அலைன்ஸை கம்பைண்டாக போனார்னாக்கா வேஸ்ட்டு, ஜெயிக்கவே வாய்ப்பில்லை, ஒரு சீட்டு கூட அடிக்க முடியாது, போயிடும்.
ம். ம்.
விஜய் தலைமை, விஜய் கூட மற்றவங்க அலைன்ஸில் போகணும் அப்படின்னு இருந்ததுனாக்கா டெஃபினட்டாக ஃபிஃப்டி பர்சன்ட் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனா விஜய் யாரோட சேரணும், யாரோட சேரக்கூடாது?
ஐயோ, இந்த டிசிஷன் அவங்க தானே எடுக்கணும்.
இல்ல, நான் வந்துட்டு numerology பிரகாரம் numerology பிரகாரம் இப்படி ஒரு இது இருக்கும்ல, இங்க போனா ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கும்.
ஏன்னா கட்சி நிறைய இருக்குது. இல்லை இல்லை, அது கரெக்டு, அது கரெக்டு.
நான்
அது அப்படி சொல்லணுனாக்கா கட்சி பேர் இல்லைன்னு நான் சொல்லணும்.
ம்.
கட்சி பேரை சொல்லும் போது டிசிஷன் வந்து இவங்க இவங்க டேர்ம்ஸுக்கு அவங்க டேர்ம்ஸுக்கு ஒத்து இல்லை போகணும்.
ம்.
அது எந்த அளவுக்கு டேர்ம்ஸ் வரும்னு நமக்கு தெரியாது இல்லையா? இவர் டேர்ம்ஸுக்கு அவங்க வரணும், அவங்க டேர்ம்ஸுக்கு இவருக்கு வரணும். இவர் நேற்று தான் கட்சி ஆரம்பித்தார், நாங்கள் இத்தனை வருஷம் இருந்தோம், நாங்கள் எப்படி அவங்க பின்னாடி போகிறது, இப்படிலாம் நிறைய அவங்களுக்குள்ள ஒரு ஈகோன்னு சொல்ல முடியாது, அது இருக்கத்தானே செய்யும் அது. அப்போ தன்னிச்சையாக இவர் சரிங்க யாருமே அலைன்ஸ் வராங்க, இவர் தன்னிச்சையாக வரணுன்னாக்கா டைம் எடுக்கும்.
டைம் ஆகும்.
ஆமாம், பின்ன ஏன்னாக்க இப்போ எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் பேரெல்லாம் பண்ணார், அரசியல்லையும் இருந்தார், சினிமாலேயும் இருந்தார், ரொம்ப வருஷம் பயணித்தார். ரொம்ப வருஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் அதே மாதிரி பொது மேடையெல்லாம் போய் பேசினார். பொது மேடையிலலாம் பேசி அதிலிருந்து அப்படியே பையன் தனியாக தனியாக தனி கட்சின்னும் போது அப்போ தான் சுவிட்ச் ஓவர் ஆகும்போது அவருக்கு ஈஸி வே போயிடுச்சு. அந்த அமைப்பு வந்து ரொம்ப அவருக்கு ஈஸியாக போயிடுச்சு. இவங்க எல்லாமே ஆரம்பத்துலேருந்து இவங்க தான் எல்லாமே செல்ஃபாக வரணும். அப்போ டைம் எடுத்துக்கும். அந்த டைம் இப்போ கூட இப்போ விஜயகாந்த் இருந்தார், எடுத்த உடனே அவரும் ஃபுல் ஃபுல் ஸ்பீக்கில் வந்தார். ஆனால் சிஎம் ஆக முடியல இல்லை. ஆனால் ஒருவேளை இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாலு எலெக்ஷனில் பார்த்துட்டாருன்னா மேபி சான்சஸ் இருக்குது. இன்னும் ரெண்டு ரெண்டு மூணு எலெக்ஷன் பார்த்து இருந்திருக்கணும், கொஞ்ச நாள் பயணிக்கணும், ஒருவேளை வாய்ப்பு இருந்திருக்கலாம். அப்போ அத்தனை வருஷமும் இவர் காக்கணும், காத்து இருக்கணும். அதனால் இவர் அலைன்ஸையும் பொறுத்து கொண்டு இருக்குது. ஆனால் இவர் தேதிக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அரசியல் ஒத்து வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது கண்டிப்பாக வரும். அரசியலில் வந்துடுவாரா? வந்துடுவார். சரிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் சொல்கிறது பார்த்தாக்கா வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் சிஎம்மா சீட்டில் உட்காருவானா, உட்காந்துருவாரா அப்படின்னாக்கா அது யோசிக்கணும்.
ஏன்னா இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆரம்பித்த உடனே உட்கார முடியாது இல்லையா? மக்கள் மனசில் போய் நடிகர் விஜய் அப்படின்னு சொல்லி எல்லா மனசில் போய் உட்காரணும்ல. எல்லா மனசில் விஜய்னு போய் உட்கார்ந்து அதுக்கப்புறம் சரி சரி அப்படி தான் வர முடியும்.
ஆனால் நடிகராக உட்காந்துருக்காரு, அது பயன்படாதோ இங்கே?
இப்போ நடிகராக விஜயகாந்த் கூட இருந்தார். கடைசி அவரே இல்லை, முதல்ல ஜெயிச்ச விஜயகாந்த் லாஸ்ட்டில் அவர் அதே இடத்துல தோற்று தானே போயிட்டார். நடிகராக தானே இருந்தார் அவர். நடிகர் திலகம் சிவாஜி கணேஷ் கூட தான் அவரே அவர் கட்சி ஆரம்பித்தார். அவர் கட்சியே ஜெயிக்கலன்னு சொல்கிறத விட அவரே ஜெயிக்கலையே, ஞாபகம் இருக்குங்களா?
ம் நிச்சயமா.
அவரே ஜெயிக்கலை. சிவாஜியை பிடிக்கலன்னு யாருன்னா சொல்ல முடியுமோ? நடிப்புக்கு இலக்கணம், உலகமே சிவாஜி தெரியும், உலகமே சிவாஜி பிடிக்கும், யாருக்கும் ஓட்டு போடலையே. அது வேற, இது வேற. பிடிச்சது வெளில எல்லாமே ஓட்டாக கன்வெர்ட் ஆகணும்னா சொல்ல முடியாது.
ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டு இருக்கிற ஒரு கூட்டணி அப்படிங்கிறது வந்துட்டு விஜய் திருமாவளவன், இது சாத்தியமாகுமா?
இல்லை, அதுதான் இதில் என்னன்னாக்கா இவங்க வந்துட்டு பிளான் வந்து இவங்க போகிறதெல்லாம் அதை மேல் மட்டத்திலேயா தொடர்றாங்க. ஆனால் மேல் மட்டம் இவங்களுக்கு வேலை செய்யும்.
ம்
ஆனால் மேல் மட்டத்துக்கு கீழ் மட்டம் கீழ் மட்டம்னாக்கா அதுக்கு மட்டம்னா என்ன அர்த்தம்னாக்கா ஏபிசிடின்னு பிரிச்சுக்கிடுவாங்க. இந்த சினிமாவில் பிரிக்கலையா, அதே மாதிரி அவங்க வந்துட்டு விஜய்ங்கிறது ஒரு வெறித்தனம் இருக்கணும்.
ம்
நேராக போயிட்டு கண்ணை மூடிட்டு போகணும். அப்படி வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கம்மியாக தான் இருக்கும்.
ம்
ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா படிச்சிருக்காங்க, படிக்கல அப்படிலாம் கிடையாது. அதை தாண்டி சின்ன கிராமத்தால் கூட ரொம்ப யோசிப்பாங்க. ரொம்ப அப்படி அப்படிலாம் யோசிக்கிறதால தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கூட ஓட்டு போடலை. ஜெயிச்சுக்கிட்டே வந்து விஜயகாந்த் கூட ஜெயிக்க முடியல. கடைசி கட்டத்தில் அவர் ஜெயிக்கலையே, லாஸ்ட்டில் அதே இடத்துல நின்று அவர் ஜெயிக்க முடியல. அதுக்காக எதுக்காக சொல்ல வரேன்னா, அதே மக்கள் தானே தோக்கடிச்சாங்க. காமராஜரை தான் தோக்கடிச்சாங்க, ஜெயலலிதாவே தான் தோக்கடிச்சாங்க. தோக்கவே நம்ம தமிழ்நாட்டு வரலாற்றிலே கடைசி வரைக்கும் தோக்காத ஒரே தலைவர் கலைஞர் மட்டும்தான்.
கலைஞர் மட்டும்தான்.
அவர் அவர் அந்த யாரும் பிரேக் பண்ணல. ஸோ அதனால் அவர் இதுக்கு அது இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு அரசியலில் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அவர் உடனே இருபத்தாறுலேயே சிஎம் ஆயிடலாம். ஆனால் அரசியலில் அவர் கால் ஓட்டுறதுக்கு அது அவர் நல்ல கால் ஓடலாம், கண்டிப்பாக ஓடலாம்.
நல்ல காலம் இருக்கு.
ஒருவேளை அவர் வெயிட் பண்ணிட்டாருனாக்கா அடுத்து இந்த இதில் அவர் வந்து அவரை தெரிஞ்சு போயிடும். ஸோ இவருக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கிடைக்கும். நல்லா தெரிஞ்சு போய் நல்லா போகும்போது அடுத்ததுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது.
இப்போ முப்பத்தி ஒண்ணுல விஜய் சிஎம்ஆ வாய்ப்பு இருக்கு.
அதே நாள் தான் இவருக்கு வருது.
ம்
இவர் இருபத்தி ரெண்டு நாலு, அது நாலு. அப்போது அந்த கட்டாயம் அது வாரத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும்.
அந்த மாதிரி தருணங்கள்ல சார், இப்போ ஆல்ரெடி வந்துட்டு டிஎம்கே தரப்புல இருந்து இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்தபடியாக வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக வந்துட்டு இருக்காருன்னும் போது ஒரு கட்டத்தில் வந்துட்டு உதயநிதி விசஸ் விஜய்ங்கிற அந்த போட்டி வருமா?
வரத்தானே செய்யும். வயசோட பெரிய வித்தியாசம் இல்லை ரெண்டு பேருக்கும்.
ஒரு அஞ்சாறு ஆறு ஏழு வயசு தானே வித்தியாசங்கள் இருக்கும். அப்போ அதுக்கு ஈக்குவல் அந்த அதுக்குண்டான டஃப் இருக்கத்தானே செய்யும். அவருக்கு உதயநிதிக்கு பின்புலம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கட்சி ஏற்கனவே இருக்குது. விஜய்க்கு பின்புலம் அவரே தான் நடிகர், ஏற்கனவே ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்றுட்டார். அவருக்கு பின்புலம் ஒரு ஸ்டார் லெவலில் இருக்கார். அவருக்கு அவர் அவரே தான். ஆனால் உழைக்கணும். இது அந்த தோட எலெக்ஷனோட எலெக்ஷனோட வந்தாருனாக்கா கேப் வந்துடும், வரக்கூடாது.
ம்.
ஒரு வேளை அத்தனை வருஷமும் அவர் வந்து அப்பப்போ அவர் தலை காமிச்சிட்டே இருக்கணும். அப்பப்போ அவர் நான் தான் அப்படின்னு சொல்லி காமிப்பாங்க. அதை காமிச்சிட்டே இருந்தாங்கனாக்கா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் அவர் காத்திருக்கணும்.
அப்ப விஜய்க்கு
இல்லைங்க நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் வந்துடுவேன், நீங்கள் வந்துட்டால் சந்தோஷம், வாய்ப்பு இருந்தாலும் சந்தோஷம், சாத்தியப்படுதான் தான் கேள்வி.
ரொம்ப அழகா சொன்னீங்க. காத்திருந்து பார்ப்போம் விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன பண்றாரு அப்படின்னு. ரொம்ப நன்றி சார் உங்க நேரத்துக்கு.
வணக்கம்.